வணக்கம் டெலிவரி விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புதுப்பலங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்த நடக்குதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட இல்லை டிப் ஆஃப் தி வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி உங்களது ராசி அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது அது வந்து அஞ்சிலேருந்து இப்போ வந்து ஆறுக்கு பேர் வருங்க ஸோ அதனால் வந்து நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் ஸோ அதுக்கான கொஞ்சம் வந்து பேஸ் பண்ணுறதுக்கெலாம் கண்டிப்பாக நடத்துவோம் ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து ஐந்தில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு மற்றபடி குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படமான விஷயங்கள் நிறைய நடக்கும் ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான் ஸோ மற்றபடி வந்து திருமண திருமணம் சார்ந்த விஷயங்களோ சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்களோ நடப்பதற்கான அமைப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து உங்களது மூன்றாம் அதிபதியான சுக்கரன் ஸோ மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு ஏழில் இருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா சுக்ரன் வந்து ராகுடைய சார்ந்த நடைமுறையிலும் இருந்து சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வரும் பட் அதெல்லாம் விட்டுருங்க நீங்கள் மேக்ஸிமம் போடுற எஃபெக்டே கண்டிப்பாக more than that. அதுக்கப்புறம் நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பன்னிரெண்டில் வந்து நீச்சமாக இருக்கிறது வந்து கொஞ்சம் தாயார் மற்றும் தந்தையால் வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் பாதிக்கப்பட்டு ஐயோ அம்மா அப்பா இவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்க எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி கண்டிப்பாக நம்பணும் அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கார்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்குது ஸோ ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றுக்கு நல்ல லாபங்கள் வருதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் இப்போது வேலையில் வந்து பெரிய அளவில் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கு பட் இருந்தாலும் அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் அது குருடைய சாரத்தை கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நடைமுறையில் கொடுக்கும் ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க அது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழிலில் வந்து அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து அகல கால் வச்சுன்னா ஏதாச்சும் தப்பாகிடுச்சுன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பணியில் இருக்கும்போது தந்தையுடைய விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அவமானமாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் மற்றபடி பத்தாம் அதிபதி சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும் தொழில் வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஸோ நல்ல தொழில் வாய்ப்புகள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி என்னங்க ஸோ இதுவரை பார்த்து பொது பல இப்போ பார்க்க போது தசாபுத்தி பலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஆறில் இருக்கும்போது நிறைய வேலையில் நிறைய மாற்றங்கள் ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நாளாக கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்களை வாரத்தின் முற்பகுதியில் கொடுத்தோம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஒரு ரெண்டு நாள் இருக்கும் செவ்வாய் புதனில் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க சிம்ம லக்னமாக செவ்வாய் தேசாபத்தி செவ்வாய் பன்னிரண்டில் இருக்கும்போது தந்தை தாயாரும் ஒரு சின்ன மனக்கலக்கங்கள் அதனால ஒரு தூக்கம் ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு ஒரு புலம்பல் இருக்கும் அது மட்டும்தான் மற்றபடி எல்லாமே சரியாடுங்க சிம்ம லக்னமாக ராகு தேசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ எட்டில் உள்ள ராகு வந்து இப்போ வந்து சனி சாரத்தில் இருக்கும் கணவன் மனைவிக்கு கொஞ்சம் வாக்குவாதங்கள் கொஞ்சம் மனபேதங்கள்லாம் இருக்கும் பட் அதெல்லாமே சரியாடும் பட் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபத்தி குரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பற்றியிருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் அகக்கால் வைக்காமல் இருக்கிறது ஏதாச்சும் வந்து பெரிய ப்ராஜெக்ட் வந்துருக்கு பெரிய லாபம் சம்பாதிக்கலாம் அஞ்சு லட்சம் போட்டு அஞ்சு கோடி சம்பாதிக்கலாம் கதை விடுவாங்க கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபுத்தி வந்துருங்க ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்காங்க ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வேலை செய்வதுக்கு வந்து நல்ல வருமானம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லது பட் ஆனால் நடைமுறையில் அது வந்து குருவுடைய சாரத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஆனால் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் மட்டும் கொஞ்சம் வந்து கருத்து பேதங்கள் கொஞ்சம் மாமியார் அவங்களாம் கொஞ்சம் தலையிட்டு ஒரு குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து புதன் திசாபுத்தி இரண்டு பதினொன்றாம் புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது நல்ல ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு கோயில் குளம்லாம் போகணும்னு ஒரு ஆசை வரும் குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவோம் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ குழந்தைகளோட சுப நிகழ்ச்சி சார் அந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது ரெண்டில் கொஞ்சம் கொடுக்கணும் பேசுறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் அதனால வந்து சின்ன வம்பு வழக்கெல்லாம் வர மாதிரி இருக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்மலக்னம் வந்து சுக்கர ஸோ இருக்காங்க இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல சந்தோஷங்கள் குதகலங்கள்லாம் இருக்கும் பட் என்னன்னா வந்து சுக்கரன் வந்து இப்போ ராகுடைய சார்ந்த எட்டில் போகும்போது கொஞ்சம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் காமாக ஸோ இட உடம்பு பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கு மற்றபடி வந்தாங்க ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணணும் உள்ளுக்குள்ளே அந்த ஈஸ்ட் நோன் ஓ நோச்சி ஓன்னு இந்த வழிபாடு பண்ணுவோம் கண்டிப்பாக அடுத்த லெவல் போடுத்துக்கணும் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க வந்து இந்த திதி நட்சத்திரம் கிழமை ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம் இதில் வந்து ஏன் இதை மொய் மெயினாக சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மூணு விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும் ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதி திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் மூதாதையை சம்மந்தமான விஷயங்கள் பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நம்ம பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இப்போ ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் உலகம் வாய்ப்புலாம் நிறையா இருக்குது ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம பழைய அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும் ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஜெனெட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும் உங்கள் பையனை இருக்கும் ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும் ஸோ அது வந்து கிளியர் ஆகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது மட்டும்தான் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள் அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனிட்டிக் ஃபேக்டில் இருக்கர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து க்ளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணணும் ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள் சிறப்பான பழங்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த எல்லாம் அன்னிக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும் திதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூதா அந்த தி அந்த பர்டிகுலர் திதி அன்னைக்கு அந்த தெய்வத்தை அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும் அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும் அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த கிழமை அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா கரண்ட்டில் வந்து எனக்கு எதுவாக பிரச்சனையாக இருக்குது இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகுதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு வரும் ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கனா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருக்கோம் இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம் ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர் நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அடுத்த கட்டத்தில் சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதனால் மனதாரம் வந்து எப்போதுமே சொல்கிறதா ஒரு பிரார்த்தனை தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை இப்போ நம்ம கண்டிப்பாக அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கான காணும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாட்டோம் பிரார்த்தனை அவசியம் உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்